கருங்கல் அருகே 6 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முதியவர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள பூட்டேற்றி பகுதியைச் சேர்ந்தவர் முரளி, வயது 64. இவர் 6 வயதுடைய ஒரு சிறுமியை அடிக்கடி கடைக்கு அழைத்து சென்று சாக்லேட் பிஸ்கெட் வாங்கிக் கொடுப்பது வழக்கம். அவ்வாறு சிறுமி கடைக்கு போய்விட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தபோது மிகவும் சோர்வுடன் இருந்தாள். இதனை சிறுமியின் தாயார் கவனித்தார். பின்னர் முரளி கடைக்கு கூப்பிட்ட போது சிறுமி வரமாட்டேன் எனக் கூறி அடம் பிடித்தாள். அந்த முதியவரைக் கண்டாலே அவள் நடுங்கினாள். இதனை கவனித்த தாயார் சிறுமியிடம் விசாரித்தார். அப்போது சிறுமி முரளி தன்னை கடைக்கு அழைத்து செல்லும் போது மறைவான இடத்தில் வைத்து பாலியல் தொல்லை கொடுப்பதாக கூறினாள். இதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் தாயார் குளச்சல் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் முரளி மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.